எல்லாத்துக்குமே வைத்தியம் பார்த்தோம். ஆனா செவிலியர்கள் கோபமா பேசுறாங்கங்கிற ஒரு விஷயம் தான் பொதுமக்களுக்கு தெரியும். ஆனா செவிலியர்கள் ஏன் அந்த மாதிரி இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதுவரையிலும் நாங்க பத்து பதினைந்து வருடங்களா வெறும் ஒப்பந்த செவிலியருக்கு வெறும் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் சம்பளம், ஏழாயிரத்துல இருந்து உள்ள வந்து பதினெட்டாயிரம் வரையிலும் இப்ப வாங்கிக்கிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பணி சுமை எங்களுக்கு எவ்வளவு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இதை நீங்க வீடியோ எடுத்தாலும் ஓகே, சரிங்களா? ஏன் இதை நான் பொதுமக்களாகி உங்கள்கிட்ட நான் இந்த இடத்துல இந்த பஸ்ல பேசுறேன்னா, கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக போராடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் செவிலியர்களுக்கு மேல எங்களுக்கு சென்னையில போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் எங்களோட சுகாதாரத்துறை அமைச்சர், நீங்க திமுக அரசு வந்து உள்ள வரும்போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அடிப்படையில எங்களுக்கு வந்து இந்த ஒப்பந்த செவிலியர்களா இருக்கிற எல்லா, அதாவது எனக்கு அரசு ஊழியர்களை மட்டும் நான் பேசல, செவிலியர்களுக்கும் அரசு ஊழியர் ஒப்பந்த அடிப்படையில யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களை எல்லாம் நாங்க நிரந்தரப்படுத்துறோம் சொல்லிதான் அரசு வந்தது. ஆனா இன்னைக்கு கேக்குறாங்க எங்க கிட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஒப்பந்தம் நாங்க கொடுத்தா அதை நாங்க நிறைவேற்றித்தான் கொடுக்கணுமா, அப்படி என்ன நாங்க சொன்னா நாங்க செய்யணுமான்னு கேக்குறாங்க சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஐயா. இதையெல்லாம் நீங்க பொதுமக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணும்னா நான் அந்த பஸ்ல நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க பொதுமக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கண்டிப்பா அந்த போராட்டம் வெளியில தெரியாது. இரவும் பகலுமா உங்களோட பிள்ளைங்க தான் நாங்க. உங்களோட உங்க மக, உங்க தங்கச்சி, உங்க பொண்ணு எல்லாருமே செவிலியரா இருப்பாங்க கண்டிப்பா. எல்லாருமே நடு ரோட்டுல நேத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூடுவாஞ்சேரியில இருந்து நடந்தே பிள்ளைங்க கிளம்பாக்கம் வந்தாங்க. கிளம்பாக்கம் நைட்டு, அந்த நைட்டு இரவும் தூக்கமும் இல்லாம எதுவும் இல்லாம நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு ரீச் ஆயிருக்குங்கிறது தெரியல. தயவு செய்து இந்த இதுல இருக்கிறவங்க இத நீங்க ரீச் பண்ணுங்க. எல்லா news சேனலும் இதை அமுக்க பாக்குறாங்க, வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. நாங்க கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களா இருக்கோம். மருத்துவ கல்லூரி டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஓபன் மட்டும் பண்ணா பத்துமா? அதுல போட வேண்டிய செவிலியர்களை போட வேண்டாமா? இத கேட்டா எட்டாயிரம் செவிலியர்களை நாங்க உடனே எப்படி நாங்க நிரந்தரப்படுத்துவோம்னு எங்களையே திருப்பி கேள்வி கேக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நடமாடும் மருத்துவம் மட்டும் உருவாக்க முடியுது அல்லவா? அவங்களுக்கு உங்களுக்கு வந்து நோய் குடுக்கறாங்கல்ல, அவங்க எல்லாம் ஸ்டாஃப் நர்ஸ் படிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் கூட கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா கூட நாங்க வாங்கல. பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு வாங்கிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேல, அதுவும் எக்ஸாம் எழுதி நாங்கெல்லாம் உள்ள வந்தோம் சார். நீங்க இங்க பாக்குறவங்க ஒரு சில பேருக்கு அலட்சியமா இருக்கலாம் நான் பேசுறது. ஆனா உள் உணர்வா யோசிச்சு பாருங்க. உங்களாகிய பொதுமக்களா தான் நான் உங்கள்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? எனக்கு இன்னைக்குன்னா நாளைக்கு உங்க பொண்ணுக்கு செவிலியர் படிக்க வைக்க மாட்டீங்களா? மருத்துவத்துக்குள்ள கொண்டு போக மாட்டீங்களா? இத தயவு செய்து உணர்ச்சி பூர்வமா எல்லாருமே கொண்டு போங்க. உங்ககிட்ட நான் தயவு செய்து உங்ககிட்ட அதை நான் ரொம்ப ரெக்வஸ்டா கேக்குறேன். இத நீங்க மக்களாகிய நீங்க எங்களுக்கு புரியாம மக்கள் சொல்லாம இங்க எதுவுமே நடக்காது. மக்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுமே போராட்ட களத்துல நின்றுதான் ஒவ்வொன்றும் கிடைக்குது. இத பொதுமக்கள் நீங்க ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுங்க. நிறைய பேரு வாட்ஸ்அப்ல பாக்குறீங்க, ஷேர் சாட் பாக்குறீங்க, சும்மா டான்ஸ் ஆடுறது அதையும் பாக்குறீங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்க இது பண்ணுங்க. உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க தானே சார் வர்றோம். முடியாம ஓடி வர்றீங்க. அன்னைக்கு நாங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கோம். ராம்நாடு வெளியில இருக்கிற ஒரு இடத்துல ஃபிட் அடிச்சு ஒருத்தர் கீழே விழுந்தாரு. யாரு தூக்கிட்டு பண்ணானா நாங்க அங்க நின்று செவிலியர்கள் தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா பொதுமக்கள் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்கிறத நீங்களே நினைச்சுக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.